வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது தமிழ்நாட்டில் அப்பப்போ ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணும். அண்ணாமலை அவர்கள் வந்து பிஜேபி தலைவரான உடனே என்டர்டெயின்மெண்ட் நிறையாவே கொடுத்துட்ருக்காரு. நிறைய பேரை பற்றி அவர் பேசுறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையை வெளுத்து வாங்கிட்டாருன்னே சொல்லலாம். அதாவது ஒரு அளவுக்கு பொறுக்கலாம், ஒரு அளவுக்கு மீறி போகும்போது இறங்கி அடிக்கணும்பாங்கல்ல, அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு தன்னுடைய என்ன குமுறல்களை கொட்டிட்டாருன்னே சொல்லலாம். ஏற்கனவே செல்லூர் ராஜு, ஆர் we Udhayakumar இவங்கெல்லாம் அண்ணாமலையை பற்றி பேசும்போது எடப்பாடி பேச மாட்டாரு, அண்ணாமலையை மட்டும் எல்லாம் டார்கெட் பண்ணுறாங்க, மத்திய அரசை யாரும் டார்கெட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்மளும் சொன்னோம், என்னங்க அண்ணாமலையை மட்டும் திட்டிகிட்டு இருக்காரு, மைனாரிட்டி பிஜேபின்னு சொன்னால் தானேங்க இங்கே ஓட்டு கிடைக்கும் அப்படின்னு சொன்னோம். இன்னைக்கு பேட்டியில் கொஞ்சம், அதாவது இன்னும் வரல ஓரளவுக்கு, அதாவது எடப்பாடி பழனிசாமி வந்து இன்னைக்கு எல்லாரும் சொல்கிறது என்ன, அண்ணாமலையை பகைச்சிக்கிட்டிங்கன்னா சிறைக்கு போயிடுவீங்க பாருங்கள், அண்ணாமலைக்கு வந்து செந்தில் பாலாஜி சண்டை போட்டார், ஒன்றரை வருஷமாச்சு சிறைக்கு போய், அண்ணாமலையை பகைச்சிக்கிட்டிங்கன்னா பெரிய பிரச்சனை, திமுக அமைச்சர்கள் நிறைய பேர் அண்ணாமலையோட அண்டர்லிங் அண்டர் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க, அண்ணாமலையை பற்றி பவரை பற்றி தெரியாது, அவருடைய ஒரு பாக்கெட்டில் வந்து மோடி, இன்னொரு பாக்கெட்டில் வந்து அமித்ஷா இருக்கார், அந்த அளவுக்கு செல்வாக்கான ஒரு மேலிடத்து பிள்ளை அவர் அப்படிங்கிற மாதிரி தகவல்கள். ஆனால் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அமைதி காத்துட்டு இருந்த வந்த நிலையில் ஊழல் கட்சி அதிமுக அப்படின்னு சொல்லி இன்னும் அதுக்கு அதுக்கடுத்த தகவல் விரைவில் அதிமுகவுடைய ஊழல் பட்டியலை வெளியிட போறாருன்னு ஒரு டாக் வந்துருச்சு. அப்போ அதிமுக ஊழல் பட்டியலை வெளியிடுவார்னு சொன்னதுக்கு அப்புறமும் அதிமுக ஊழல் கட்சின்னு சொன்னதுக்கு அப்புறமும் எடப்பாடி பழனிசாமி அமைதியாக இருந்தாருன்னா அது பெரிய டிராபேக்கு போயிடும். அதனால இன்னைக்கு நம்ம பார்க்கும்போது வெளுத்து விட்டாருன்னே சொல்லலாம். ஒருமையிலேயே பேசுறாரு. முதல்ல நீ என்னைக்கு பிறந்த, அதாவது அவர் பேசுகிற வார்த்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா, முதல்ல நீங்கள் என்னைக்கு பிறந்தீங்க, மரியாதையை பேசுகிறோம், அவர் என்னைக்கு நீங்கள் பிறந்தீங்க. எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்து மத்திய அரசு நாணயம் வழி இல்லைன்னா எம்ஜிஆர் புகழ் குறைஞ்சிருமா? இது வரைக்கும் உழைக்காமல் பதவிக்கு வந்த ஒரே ஆள் அவர் தான். வாயை மட்டும் வச்சு முதலீடாக வச்சு பெரிய ஆளாகக்கூடிய ஒரே ஆள் இவர் தான். அதிமுக ஊழல் கட்சிங்கிறீங்களே, நாடாளுமன்றத்தில் உங்களுக்கு நாங்கள் மசோதா பாஸ் பண்ண உதவியாக இருந்தோமே, அப்போ அதிமுக ஊழல் கட்சியா இல்லையான்னார். சூப்பர் பாயிண்ட், கரெக்டாக அந்த பாயிண்ட்டு நீங்களே சொல்லுங்கள். அதிமுக ஊழல் கட்சி அப்படிங்கிறது பிஜேபிக்கு இப்போ தான் தெரியுமா? அந்த அண்ணாமலை அவர்கள் நடைபயணம் வரும்போது இதே ஆர் வி உதயகுமாரை கூப்பிட்டு வச்சு மேடையில் செல்வி ஜெயலலிதா அவர்களை பற்றியும் எம்ஜிஆர் அவர்களை பற்றியும் புகழ்ந்து பேசினீர்களா இல்லையா? இதே மோடி அவர்கள் நேராக ஜெயலலிதா அம்மா வீட்டுக்கு போய் அவங்ககிட்ட கூட்டணி பேசி பேசுனீங்களா இல்லையா? ஜெயலலிதா அவர்களுக்காக நீங்கள் கூட்டணிக்காக எவ்வளவு நாள் காத்திருந்தீங்க? அத்வானிலேருந்து வாஜ்பாயிலேருந்து ஜார்ஜ் பெர்னாண்டஸ்ல ஓடி ஓடி வந்தீங்களே, உண்மையா இல்லையா? இன்றைக்கும் அதிமுக வாக்குகள் வேணுங்கிறதுக்காக சில விஷயத்தில் நீங்கள் அமைதி காக்குறீங்களே, ஜன்னல் கண்ணல் எல்லாத்தையும் நான் திறந்து வைக்கிறேன்னு சொன்னது நீங்களா அவங்களா? அவங்க தான் அவங்கள விட்டுட்டு போயிட்டாங்களா? மறுபடியும் மறுபடியும் அதிமுகவை சீண்டுவது யார்? கொஞ்சம் யோசனை பாருங்க. எடப்பாடி பழனிசாமி பக்கம் தப்பு, நிறையா தப்பு இருக்குதுங்க. அவர் இன்னும் மைனாரிட்டி பிஜேபின்னு சொல்லணுங்க, இல்லைன்னா அவர் சரி வராது. நம்ம தொடர்ந்து அதான் சொல்லிட்டு இருக்கோம். எடப்பாடி பழனிசாமி ஆளுமையை பெற்று விட்டார், ரைட்டு. மைனாரிட்டி மோடின்னு சொல்லணுங்க, அப்போ தானேங்க மோடியா லேடியான்னு கேட்ட அதிமுக இருந்துட்டு வந்து இவ்வளோ ரொம்ப மென்மையாக பேசுகிறார்.
அண்ணாமலையை ரவுண்டு கட்டி அடிச்சிருக்காரு இன்னைக்கு. இப்போ என்ன ஆகும், இப்போ என்ன நடக்கிறாங்க வெளியில், அண்ணாமலையை நீங்கள் பாய்ச்சிக்கிட்டீங்கன்னா உங்கள் மேலே கேஸ் வரும் அப்படின்னு வெளியில் பொதுவாக ஒரு டாக். அதனால் அண்ணாமலையை பகைச்சிக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சரி செல்லூர் ராஜு ஆர் உதயகுமார் மட்டும்தான் பேசுகிறாங்கன்னு பார்த்தா எடப்பாடி பழனிசாமியை ஸ்ட்ரைட்டாக ஊழல் கட்சிக்கு அப்போ இனிமேல் அண்ணாமலை, இப்போ அடுத்து அண்ணாமலை பேசுவார், உங்கள் ஊழலை நான் வெளியிடுவேன். அப்போ இங்கேருந்து பேசுவாங்க, அதெல்லாம் ஈடினா கேடி எதனா நாங்கள் பார்க்குறோம் வாப்பா. ஏன்னா நம்ம தொடர்ந்து இதை ஒரு விஷயம் சொல்லிட்டு இருந்தோம், நீங்கள் எடப்பாடி பழனிசாமி ஆளுமை இல்லாதவர், தோத்துட்டாரு எல்லாம் சொல்லுங்கள். ஆனால் ஒரு விஷயத்தில் எடப்பாடி பழனிசாமி நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து எதுக்குறாரோ இல்லையோ, பிஜேபி கூட கூட்டணி இல்லைங்கிறது ரொம்ப உறுதியாக இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பிஜேபி கூட கூட்டணிக்கு போகக்கூடாதுங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கார் அவர். நம்ம தொடர்ந்து இதான் சொல்லிட்டு இருந்தோம். நீ நிறைய பேர் கூட என்னங்க நீங்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு, இப்பவும் சொல்கிறோம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிஜேபியை திட்டலைன்னா ஓட்டு கிடைக்காது, மைனாரிட்டி பிஜேபி திட்டணும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் யோசனை பாருங்க, இந்தியா முழுக்க எவ்வளவோ பேர் இருக்காங்க, எல்லாரையும் பிஜேபி கட்சியை உடைச்சு நடுத்தருவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இவர் கட்சியை உடைக்க வேண்டியது இல்லைன்னா ஓபிஎஸ் டிடிவி இவங்களை வச்சு கட்சியை உடைச்சிருப்பாங்க. பிஜேபி கூடயே இருந்துக்கிட்டு பிஜேபிகிட்டேருந்து இந்த ரெட்டலை சின்னம் அதான் புத்திசாலித்தனம் எல்லாத்தையும் வாங்கிட்டார். வாங்கினதுக்கப்புறம் கழட்டி விட்டார். பிஜேபி தான் மற்றவங்களை கழட்டி விடும், பிஜேபியை முதல் தடவை கழட்டி விட்டார் எடப்பாடி. அதுக்கு எடப்பாடியை பாராட்டணும். கொஞ்சம் யோசனை பாருங்க, எடப்பாடி பழனிசாமி நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்தா ஒரு சீட்டு ஜெயிச்சாலும் பிஜேபி வளர்ந்துருங்க. எதுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கணும்? அதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தான் நன்றி சொல்லணும். எடப்பாடி பழனிசாமி சில விஷயத்தில் பிஜேபிக்கு ஆதரவாக இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இப்போ நடந்த நாடாளுமன்ற தேர்தல் அவர் கழட்டி விட்டது ரொம்ப நல்லது. வெளியில் வரக்கூடிய தகவல்லாம் என்ன இப்போ நீங்களே சொல்லுங்கள். நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சுருந்தாருன்னா ஏசி சண்முகம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே தமிழிசை டஃப் கொடுத்துருப்பாங்க, ஒரு ரெண்டு மூணு தொகுதியில் டஃப் கொடுக்கக்கூடிய கேண்டிடேட் இருந்தாங்க. இது எல்லாத்தையும் உடைச்சது நயினார் நாகேந்திரன், இது எல்லாத்தையும் உடைச்சது ஐயா எடப்பாடி பழனிசாமி தான். அந்த கோபம் பிஜேபிகிட்ட இருக்குது. ஆனால் எடப்பாடிக்கும் பிஜேபிக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குமோங்கிற மாதிரி தோற்றம் நிறையா தெரியுது. அதை மறுப்பதற்கு இல்லை. ஏன்னா ஸ்ட்ரெயிட்டாக மோடியவோ அமித்ஷாவையோ அவர் திட்டவே மாட்டார். ஏங்க ஒன்றிய அரசுன்னு கூட சொல்ல மாட்டாருங்க, அது நம்ம கோபம் இருக்க தான் செய்யும். ஒன்றிய அரசுன்னு கூட ஏன் சொல்ல மாட்டீங்க? பட்ஜெட் இதெல்லாம் ஒரு பட்ஜெட்டாக, குப்பை பட்ஜெட் என்னங்க வப்பு வப்பு வாரி ஆஃபீஸ், இதெல்லாம் ஒரு முஸ்லீம்களுக்கு எதிரான கட்சி பிஜேபி, நாட்டுக்கே எதிரான கட்சி பிஜேபி, அப்படிதானே சொல்லணும். இப்படி நீங்கள் சொன்னதுனால தான் அண்ணாமலை உங்களுக்கு எதிர்த்து பேசுகிறாரு. ஆனால் இன்றைக்கி வச்சு அதாவது சில பேர்கிட்ட மோதும் போது பார்த்து பே மோதணும்பாங்க. அது மாதிரி எடப்பாடி பழனிசாமியில் ஒருமையிலே பிடிச்சி, அது எப்படின்னா இதே முதல்ல இருந்த அண்ணாமலையாக இருந்தால் இந்நேரம் வந்து அமர் பிரசாத் ரெட்டிகிட்டேருந்து ஒரு ஒரு கடிதம் வரும், ஒரு ட்விட்டரில் போடுவாங்கல்ல, ந நெளிந்து தவழ்ந்து. அதான் அண்ணா அவர் சொல்லிட்டார்ல, அதான் எடப்பாடி பழனிசாமி சொன்ன மாதிரி, ஆமாங்க ஏற்கனவே நான் வந்து இப்படி தான் வந்தேன்னு ஏற்கனவே சொல்லிட்டார். ஆமாம் சொன்னாரா இல்லையா? அதுக்கப்புறம் சும்மா நெளிந்து நெளிந்துன்னா அப்புறம் எல்லாத்தையும் பேச வேண்டியிருக்கும். அதாவது அரசியலில் ஒருத்தர் ஒரு விதமாக வந்திருக்கார், எல்லாருடைய அரசியலை தோணினாலும் அது நிறையா பிரச்சனைகள்லாம் வரும்.
தொடர்ந்து எடப்பாடியை பற்றி இந்த வாதம் வைக்கப்படுது உண்மையும் தான். எல்லாரும் தானே டிவியில் பார்த்தோம், இல்லைன்னு மறுக்க முடியுமா? எடப்பாடியை மறுக்க முடியாதுங்க. அதை டிவியில் ப பார்த்தோம்ல, உண்மை அது. சசிகலா அம்மா தான் கொடுத்தாங்க, மறுக்க முடியுமா? அவர் அவர் சொல்லுவார், பார்க்குறவங்க என்ன ஒன்றும் தெரியாதவங்களா இருக்காங்க. அப்போ எட அண்ணாமலை வாயை மட்டுமே நம்பி புரோஜனம் ஒரு முன்னுக்கு வந்தவர் ஒன்று. ரெண்டாவது, பிஜேபியில் எவ்வளவோ தலைவர்கள் இருக்கிறார்கள். எதுக்கு பிஜேபியில் குழப்பம் ஏற்கனவே இருக்குல்ல, இன்னும் குழப்பத்தை போடுறாரு. பிஜேபியில் எவ்வளவோ தலைவர்கள் இருக்கிறார்கள், பாடுபட்டவர்கள். இவர் எப்படி ஸ்ட்ரெயிட்டாக வந்தார்? பாடுபடாத வந்த ஒரே தலைவர் அண்ணாமலை தான். இப்போ என்னன்னா, பிஜேபியில் பல கோஷ்டி, அந்த எல்லா கோஷ்டிக்கும் அதிமுகவோட கூட்டணி வைக்கணும்னு எண்ணம். இவர் வந்து அண்ணாமலை தேவையில்லாமல் வந்து பேசி இருக்கிற பத்து ஓட்டிக்கு எடுத்து விட்டாருன்னு ரொம்ப கோபத்தில் இருக்காங்க. அதுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி ஒரு பாயிண்ட்டை பிடிச்சது. நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்கள், இன்னைக்கு இருக்க நேரத்தில் அதிமுக ஏதாவது இருக்கா? ஒன்றுமே இல்லை. இப்போ அவங்க மேலே ஈடி ஈடி ஏதாவது விட்டிங்கன்னா பரிதாபம் வருமா வராதா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். எல்லாரும் கேட்குறாங்களா, மோடி நினச்சா ஈடி விட்டுருவார் விட்டுருவார் பயம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. திமுகவுக்கும் பிரச்சனை இல்லை, போனால் நல்லது தான், ரெண்டு பேரும் அடிச்சுக்கோங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் என்ன நடக்கும்? அவங்களே ஒன்றும் இல்லாத இருக்காங்க, அதில் ஏன்பா தேவையில்லாம் போய் ஈடி விட்டுட்டு இருக்கிற பிரச்சனை இது வேறையா? இன்னும் குறிப்பாக சொன்னால் அவங்களுக்கு ராஜ்யசபாவில் ஒரு நாலு பேர் இருக்காங்க. ராஜ்யசபாவில் ஒரு சீட்டே இன்றைக்கி பெரிய சீட்டு. அப்போ மோடி கொஞ்சம் அமைதி கேட்பார். அவர் என்ன நினைக்கிறாரு? சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு வேளை ட்ரை பண்ணி பார்க்கலாம், எதுக்கு பகச்சிக்கணும், எதுக்கு பகச்சிக்கணும், தேவையில்லாம எதுக்கு பகச்சிக்கணும். எடப்பாடி என்ன நினைக்கிறாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வரைக்கும் நம்ம பொறுமையாக இருப்போம், அதுக்கப்புறம் பேச ஆரம்பிப்போம், அதுக்கப்புறம் எலெக்ஷன் வந்துடும், அனுதாபம் வந்துடும், அது வரைக்கும் அடக்கி வாசிப்போம். இல்லைன்னா இருக்கிறவங்க மேலே யார் மேலே கேஸ் போட்டால் நம்ம தாங்குவோம், வேறு யார் மேலே கேஸ் போட்டால். தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி இன்னும் வேகம் எடுக்க வேண்டும். இப்போ இந்த ஒருமையில் பேசினார்ல, இதை மோடி மோடி மாதிரி பேசணும். கொஞ்சம் யோசனை பாருங்கள், எடப்பாடி பழனிசாமி மோடியை மட்டும் இப்படி பேசியிருந்தா போன எலெக்ஷன் எப்படி இருந்திருக்கும்? ஒன்றியன் கூட பேச மாட்டார். எதை கேட்டாலும் விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசு, ரைட்டுங்க, விடியா திமுக அரசு, மேலே மட்டும் விடிஞ்ச மத்திய அரசா கேட்கணும்ல. அதனால் எடப்பாடி ஆதரவு கொடுக்க, இந்த விஷயத்தில் ஆதரவு கொடுக்குற நம்ம எடப்பாடி பழனிசாமி இந்த கேள்விகளை கேட்கணும். இல்லைன்னா அண்ணாமலை இப்படி தான் பேசுவார். இப்போ அண்ணாமலை இந்த லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறீங்களா, அதே மாதிரி மேலே இருக்கவங்களையும் வாங்கணும். நீங்கள் மறுபடியும் சொல்கிறோம், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்களை இப்போ திமுக திட்டுறதை விட எடப்பாடியே ஸ்ட்ரெயிட்டாக உரிமையில் பேசுகிறாருல, உனக்கு நீ யார் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பேசிட்டாரு. இப்போ அடுத்து ஒரு கண்டனம் வரும். தமிழ்நாட்டில் ஒரு என்டர்டெயின்மெண்ட் கிடைக்கல, அப்போ நம்ம ஒரே பக்பு வாரியம் அது இது பழனி அப்படின்னு ஆன்மீகமாக போயிட்டுருக்கோம். ஒரு என்டர்டெயின்மெண்ட் மக்களுக்கு வேணும். அந்த என்டர்டெயின்மெண்ட் இப்போ தொடங்கி விட்டது. அண்ணாமலை முதல்ல ஆரம்பிச்சிட்டாரு. ஐயா எடப்பாடி பழனிசாமி பிரித்து மேய்ச்சாரு. கொஞ்சம் இப்போ யோசனை பாருங்கள், தமிழ்நாட்டில் பிஜேபி எத்தனை பேர், ஏடிஎம்கே எவ்வளோ பேர்? சரியோ தப்போ இன்றைக்கி பெரிய கேடர் உள்ள கட்சி பிஜேபி, அதிமுக. அந்த அதிமுக தலைவர்களை பார்த்து தொடர்ந்து இந்த மாதிரி சீண்டிட்டு இருந்தீங்க இருக்கீங்களே, அதற்கு சரியான பதிலடி கொடுக்கலன்னா இன்னும் சீண்டுவீங்க. இதையும் இதையும் மீறி எல்லா பிஜேபி ஆஃபீஸ்லையும் போராட்டம் அறிவிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், வெளியில் வர முடியாது. அதிமுக அந்த ரோட்டில் இறங்கினா என்ன ஆகும்? எவ்வளோ பேருங்க இருக்காங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள், உண்மையா இல்லையா? அவங்க சரி ரைட்டு, ஏதோ ஒரு அமைதியாக இருக்காங்க, இப்படியே அமைதியாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. எடப்பாடியை ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன் அண்ணாமலை. அது வந்து காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.